சென்னையில் அடையாறு ஆறு இருக்குல்ல, அந்த ஆறு கடலோட கலக்கிற இடம் இது. இந்த ஃப்ளைட்டு இப்போ சென்னையிலேருந்து அப்படியே கடல் மேலே பறக்க போகுது. வங்காள விரிகுடாவுக்கு மேலே பறக்க போகுது, பறக்க போகுது. பாருங்க பாருங்க பாருங்க, வந்துருச்சு. கடலுக்கு மேலே வந்துட்டோம். சென்னை கடற்கரைகள்லாம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. வங்காள விரிகுடாவுக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் இலங்கை வந்துடுது. இங்கே பாருங்க, இலங்கை தெரியுது பாருங்க. இலங்கையோட மன்னார் வளைகுடா இது. இலங்கையையும் இந்தியாவையும் ராமர் பாலம் இணைக்குது இல்லையா? அந்த ராமர் பாலம் வழியாக தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நல்லா உத்து பாருங்க, தெரியுதா பாருங்க. இது வந்து அந்த மன்னார் வளைகுடா. இப்போ பெருசாக ஒரு நீளமாக தெரியுது இல்லையா, அது வந்து மன்னார் வளைகுடா. அதிலிருந்து தான் அதோட எண்டில் அந்த முனையிலிருந்து ராமர் பாலம் தொடங்குது. ஒரு அழகான ஆறு தெரியுது பாருங்க. அந்த ஆறு போய் கடலில் கலக்கிறது வரையும் இங்கிருந்து பார்க்க முடியுது பாருங்களேன். இதெல்லாம் இலங்கையோட மத்திய பகுதி. வீடுகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இலங்கை தலைநகர் கொழும்பு வந்துட்டோம். கொழும்புல இது நீர்கொழும்பு பகுதி. இந்த பகுதியில் நிறைய ஆறுகள் ஏரிகள் இருக்கிறதால தான் இதை நீர்கொழும்புன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நீர்கொழும்பு பகுதியில் தான் விமான நிலையமும் இருக்குது. விமான நிலையம் கிட்ட வந்துட்டோம், இறங்க போகிறோம். இப்போது ஃப்ளைட் இறங்கி ஏர்போர்ட்டுக்கு உள்ளே நுழையும் போதே வணக்கம்னு அழகாக தமிழில் எழுதி நம்மளை வரவேற்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, ஏர்போர்ட்டுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் தமிழ் நிறைஞ்சு இருக்குது. கொழும்பு ஏர்போர்ட்டும் ரொம்ப நவீனமாக அழகாக இருக்குது. ஏர்போர்ட் நுழைவு வாயிலேயே அழகான புத்தர் சிலை நம்மளை வரவேற்குது. இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறவங்க இந்த சிலைக்கு தங்களோட முதுகு புறத்தை காட்டக்கூடாது அப்படின்னு இங்கே எழுதி போட்டிருக்காங்க பாருங்களேன். சாமி சிலைகள் பக்கம் தங்களோட முதுகு பக்கத்தை திருப்பி காட்டினா அது சாமி சிலைகளை அவமதிக்கிற மாதிரி அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஏர்போர்ட்டை லைட்டாக சுற்றி காட்டினே இங்கே எவ்வளோ அழகாக அங்கங்கே தமிழில் எழுதியிருக்காங்க அப்படின்றதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த தமிழ்லாம் படித்து பாருங்களேன், இந்திய தமிழ்லேருந்து எவ்வளோ தனித்துவமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏர்போர்ட்டில் புத்தர் சிலைகள் மட்டும் இல்லை, அழகான கிருஷ்ண பகவானோட சிற்பமும் இருக்குது பாருங்களேன். இலங்கைக்கு நிறைய வெளிநாட்டுக்காரங்க வர்றதால அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஏர்போர்ட்லேயே கமர்ஷியலாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இங்கே மதுபான கடைகள் மட்டும் இல்லாமல் காஸ்மெட்டிக்ஸ், ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னு நிறைய வெரைட்டி வெரைட்டியான கடைகளை ரிச்சாக பார்க்க முடியுது.
இலங்கை ரூபா நோட்டுகள் இவை. கரன்சிலையும் தமிழுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது பாருங்கள். இலங்கையில் 5000 ரூபாய் நோட்டு கூட இருக்குது பாருங்களேன். இலங்கை நாட்டில் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பகுதிகளுக்கு போய் உங்களுக்காக நிறைய காட்சிகளை படம் பிடிச்சின்னு வந்திருக்கேன். நீங்களே நேரடியாக போய் சுற்றி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் அந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறேன். முழுசாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்லேருந்து போய் வெளியே வந்துட்டேன். இலங்கையில் நிறைய விஷயங்கள் என்ன அட்ராக்ட் பண்ணுச்சு. அதில் உங்களுக்கு முதல்ல நான் எதை காட்ட போகிறேன்னா, இங்கே இருக்கிற லேடி போலீஸோட யூனிஃபார்ம். ஸ்ரீலங்கன் உமன் போலீஸோட யூனிஃபார்ம் ரொம்ப அழகாக, அட்ராக்டிவாக, டீசெண்டாக இருக்குது. நம்ம இந்தியாவில் பெண் போலீஸ் வந்து பேண்ட் ஷர்ட் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இலங்கையில் வந்து ஸ்கர்ட் தான் போடுறாங்க. இந்த யூனிஃபார்ம் வந்து ஒரு ரிச்சாக ஃபீல் பண்ண வைக்குது. ஒரு அமெரிக்க நாடுகளுக்கோ ஐரோப்பிய நாடுகளுக்கோ போன மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. லேடி போலீஸுக்கு வந்து இந்த யூனிஃபார்ம் இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்தே இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இலங்கையை போர்ச்சுகீஸ் ஆட்சி பண்ணுச்சு இல்லையா, போர்ச்சுகீஸ், அப்புறம் டச்சு நாடு, அப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணுச்சு இல்லையா, அந்த காலத்திலிருந்தே பெண் போலீஸ் வந்து ஸ்கர்ட் தான் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவில் கூட பெண் போலீஸ் வந்து ஸ்கர்ட் தான் போடுறாங்க. போலீஸில் மட்டும் இல்லை, சீனாவில் மிலிட்ரியில் கூட பெண்கள் ஸ்கர்ட் தான் போடுறாங்க. சீனாவில் மட்டும் இல்லை, தாய்லாந்து, சவுத் கொரியாவில் கூட இந்த மாதிரி பெண் போலீஸார் வந்து அட்ராக்டிவாக ஸ்கர்ட் தான் போடுறாங்க. பிரிட்டனில் கூட பெண் போலீஸார் இப்படி ஸ்கர்ட் தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஏதோ சேஞ்சஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெண் போலீஸார் வந்து எனி டைம் ஸ்கர்ட் தான் போடணும் அப்படின்றது இல்லை. சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அவங்க ட்ரெஸ் கோடில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா, இப்போது கலவரம் அப்படிலாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து அவங்க பேண்ட் ஷர்ட் போட்டால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்களோ அந்த இடத்துக்கு அவங்க பேண்ட் ஷர்ட் போட்டு போகலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் லேடி போலீஸுக்கு நிறைய உரிமைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இலங்கை நாட்டில் என்னென்ன தமிழ் சேனல்ஸ் எல்லாம் வருதுன்னு பார்க்கலாமா? தமிழ்நாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட எல்லா சேனல்களும் இலங்கையிலையும் தெரியுதுன்னு சொல்லலாம். Vijay, Sun, Polimer, Jaya TV, Mega TV, Raj TV அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லா சேனல்ஸுமே அங்கே தெரியுது. அடுத்ததாக இலங்கையிலையும் நிறைய தமிழ் சேனல்ஸ் இருக்குது. இப்போ இலங்கையில் என்னென்ன தமிழ் சேனல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? தமிழ்நாட்டில் மாதிரியே இலங்கையிலையும் entertainment channels, music channels, comedy channel, ஆன்மீக சேனல், படிப்புக்கான கவர்மெண்ட் சேனல்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் கல்வி சேனல்கள். கல்விக்காகவே சில சேனல்கள் இருக்குது பாருங்களேன் தமிழில். நம்ம இந்தியாவில் டிவின்னு சொல்கிறோம் இல்லையா, அது இலங்கை தமிழில் வந்து ரீவி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு கோழிக்கு 2 கால், அப்ப 4 2 8 இலவ.
ஐடி ஈவன் பண்றானா? நீ என்ன பேசுறன்னு எங்களுக்கு தெரியும்.
தமிழர்கள் நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம்.
வருகின்ற மகா
கொண்டு ஜாம் எங்கேயோ கேட்ட கொண்டு ஜாம்.
இவர் வந்து தமிழர், முன்னாள் போராளி. இவரோட நெற்றி புருவங்கள் பாருங்களேன், ரெண்டும் ஒட்டி இருக்கு, தனித்துவமா இருக்கு பாருங்களேன். இலங்கை நாட்டு ஹோட்டல்களில் இருக்கிற சில நடைமுறைகள் என்ன ஆச்சரியப்படுத்துச்சு, அது என்னென்னு இப்போ பார்க்கலாமா? சிங்களர்களோட ஹோட்டல்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களோட ஹோட்டல்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு மதங்களை சேர்ந்த கடவுள்களோட படங்களையும் உள்ள மாட்டி வச்சிருக்காங்க. தமிழர்களோட ஹோட்டல்களில் கூடுதலாக கிறிஸ்தவ மற்றும் முஸ்லீம் படங்களையும் பார்க்க முடியுது. இது ஒரு தமிழரோட ஹோட்டல். இந்த ஹோட்டலில் பாருங்க, புத்தருக்கும் பட்டை அடிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. இது சிங்களரோட ஹோட்டல். இந்த ஹோட்டல்ல இந்து தெய்வ சிலைகளும் இருக்கு பாருங்க. இலங்கையோட கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த அம்பாறை பகுதி இது. You Sinhalese or Tamil, ma'am? You Sinhala. You are worshipping Hindu gods also. Yeah. Buddha. Hindu gods. Vinayaka, Lakshmi also you are worshipping. Thank you. இலங்கை ஹோட்டல்களில் நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற பாராட்டுதலுக்குரிய ஒரு நடைமுறை இருக்கு. அது என்னன்னா, நாம் ஹோட்டலில் போய் சாப்பிட உக்காந்ததும் அவங்க தட்டு நிறைய நிறைய தின்பண்டங்களை எடுத்துகிட்டு வந்து நமக்கு முன்னாடி வைப்பாங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மீதியை அப்படியே எடுத்துன்னு போய் பத்திரப்படுத்தி வைப்பாங்க. அடுத்து வரவங்களுக்கு அதை தருவாங்க. அப்புறம் நாம் என்னென்ன சாப்பிட்டோம், எவ்வளோ சாப்பிட்டோம்னு நாமளே சொல்லி அதுக்கான பில்லை செட்டில் பண்ணிட்டு வரணும். சாப்பாடை வீணாக்கி குப்பையில் கொட்டுறது தடுக்கப்படுது. பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய நடைமுறை இது. இலங்கையில் தமிழர்கள்கிட்டையும் சரி சிங்களர்கள்கிட்டையும் சரி இன்னொரு விஷயத்த நோட் பண்ண, அவங்க சாப்பிடும்போது பெரும்பாலும் பெப்சியோ இல்லை கோகோ குடிக்கிறாங்க. இந்த பெப்சி கோக்கு இதெல்லாம் வந்து அவங்க சோடா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கூல் ட்ரிங்க்ஸ்ன்றோம் இல்லையா, அவங்க அங்கே சோடான்னு சொல்கிறாங்க. ஹோட்டலில் போய் உக்காந்ததும் உங்களுக்கு என்ன சோடா வேணும்னு கேட்பாங்க. பெப்சியோ கோகோ வாங்கி சாப்பிடும்போதே அதை தண்ணி குடிக்கிற மாதிரி அப்பப்போ கொஞ்சம் குடிச்சிக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சது, ஹோட்டல்களில் ஒவ்வொரு டேபிளுக்கு அடியிலும் தனித்தனியாக குப்பை தொட்டிகள் வச்சுருக்காங்க. ஸ்ரீலங்காவோட கிழக்கு மாகாணத்தில் அக்கரைப்பற்று அப்படின்ற நகரம் இது. இங்கே ஜாதி பெயர்களில் இருக்கிற தெருக்கள் என்னை ஆச்சரியப்படுத்துச்சு. ஏன்னா விடுதலை புலிகள் அவங்க ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளெல்லாம் ஜாதிய முறைகளை வெளிப்படையாக காட்டிக்கிறதையெல்லாம் கட்டுப்படுத்தினாங்க. இந்த கிழக்கு மாகாணமும் விடுதலை புலிகளோட கண்ட்ரோலில் இருந்த பகுதி தான். அவர்களோட ஆட்சிக்கு உட்பட்ட இந்த தமிழர் பகுதிகளில் எல்லாம் ஜாதிய வேறுபாடுகளே இல்லை அப்படின்ற அளவுக்கு அது களையப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதையெல்லாம் மீறி இந்த அக்கரைப்பற்று பகுதியில் இன்னமும் ஜாதி பெயரில் தான் தெருக்கள் இருக்குன்றது ஆச்சரியமா இருக்கு. இருந்தாலும் இங்க இருக்கிற மக்கள்கிட்ட அப்படின்னா என்னன்னு கேட்டேன். இப்போ வன்னியர் தெருன்னா என்ன, முதலியார்னா என்ன, அப்படிலாம் கேட்டால் அவங்களுக்கு தெரியல. அப்படி யாராவது இங்கே இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பேர் தான் வன்னியர் தெரு, முதலியார் தெரு, வேளாளர் தெரு, மருத்துவர் தெரு, உடையார் தெரு அப்படிலாம் இருக்க தவிர அங்கே இருக்கிற மக்களுக்கு அதை பற்றி பெருசாக தெரியல. இன்னொரு விஷயம், இந்த வீதியில் இருக்கிறவங்கெல்லாம் 95% முஸ்லீம்கள் தான். இந்த நகரமே முஸ்லீம் மெஜாரிட்டி நகரம். இந்த துரைசாமி பிள்ளை அப்படின்ற ஃபோட்டோ தெரியுது பாருங்க. இது ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டல் வந்து நான் கண்டியில் பார்த்தேன். எவ்வளோ வித்தியாசமாக ஒரு சிலை வச்சுருக்காங்க பாருங்களாங்க. நம்ம இந்தியாவில் போலீஸ்காரங்க பைக்கில் போவாங்க, காரில் போவாங்க, ஜீப்பில் போவாங்க. இலங்கையில் ஆட்டோலையும் போகிறாங்க. இந்த ஆட்டோக்களை ஓட்டுறதும் போலீஸ் தான். இது சம்மந்தமாக இலங்கை போலீஸ்காரர் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆட்டோக்கள்லாம் வாங்கி கொடுத்தது இந்திய அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் ஆட்டோ பின்னாடி பொன்மொழிகளை பார்க்க முடியும்ல, அதே மாதிரி ஸ்ரீலங்காவிலையும் பார்க்க முடியுது. ஸ்ரீலங்காவிலையும் பெண்கள் ஆட்டோ ஓட்டுறதை பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க சிங்கள பெண். இலங்கையோட கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற அம்பாறை நகரத்தில் எடுக்கப்பட்ட காட்சி இது. Okay, your name? Name Anuja. Anusha. Thank you. Sinhalese. Thank you. இந்த காட்சியும் அம்பாறை நகரத்தில் எடுக்கப்பட்டது தான். இங்கெல்லாம் உடும்புகள் கூட ஒரு நாய், பன்றி, பூனைகள் மாதிரி நகரத்துக்குள்ளேயே சர்வ சாதாரணமாக உலாத்துதுங்க. மக்களையோ வாகனங்களையோ பார்த்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் சுற்றுதுங்க. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வன விலங்குகளுக்கு இலங்கை அரசும் இலங்கை மக்களும் நல்லபடியாக பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்றது பாராட்டுக்குரிய விஷயம். நம்ம பங்காரு அடிகளார் படத்தோட இலங்கை வவுனியா பகுதியில் ஒரு பேனர் பார்த்தேன். நம்ம அருள்மிகு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்திக்கு இலங்கையிலையும் பக்தர்களும் மன்றங்களும் இருக்கிறது சந்தோஷம். இலங்கை தமிழர் பகுதிகளில் கண்ணீர் அஞ்சலி பேனர்கள் எப்படி இருக்கு பாருங்க. இலங்கை பேருந்துகளில் தனித்துவமான முறையில் இசைக்கருவிகளை இசைச்சபடி யாசகம் வாங்குறவங்கள பார்க்க முடியுது.
එතනත් නේ දුවගේ අතින් අරගෙන මට 100 දුන්නා. ඒ වගේ ලොකු දුවෙක් හදපු මව්පියන්ට පින් ලැබේවා. එතනත් දී දෙවියන්ගේ මෙරකෙවා.
இலங்கையோட வடக்கு மாகாணங்களில் பசுக்கள் மேலே முத்திரை குத்தப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஏதாவது இனிஷியல் போட்டு வச்சுருக்காங்க. யார் யாரோட மாடு அப்படின்றத அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக அப்படி இனிஷியல் போடுறாங்களாம். சூடு வச்சு தான் இந்த முத்திரை போடுறாங்களாம். இது வந்து கொழும்புல எடுக்கப்பட்ட காட்சி. இங்கெல்லாம் இறால் வடைகள், நண்டு வடைகள்லாம் இருக்குது. இதை பற்றின தகவல்களை கடைக்காரங்க சுவாரஸ்யமாக சொல்கிறாங்க பாருங்க. உங்க பேருமா?
பேர் காட்டுங்க. என் பேர் பிதர்ஷிகா. இது வந்து இறால் வடை.
இறால் வடை. ஓகேம்மா. இது என்ன மாவு? இது என்ன மாவு?
இது கோதுமை மாவு.
கோதுமை மாவுல இறால் வச்சு தருவீங்க இல்லையாம்மா? இது 100 ரூபாய்.
ஓ, கோதுமை மாவும் கடலை மாவும் கலந்து இறால் வச்சு தருவோம்.
ஆ சரிங்க. ஒரு பீஸோட விலை 100 ரூபாய்.
100 ரூபா.
இது நண்டு வடை இல்லையா?
ஓ, இது நண்டு வடை.
ஓ, இப்படி திருப்பி காட்டுங்க. ஓகே. இது எவ்வளோம்மா நண்டு வடை? எவ்வளோ?
இது 150 ரூபா.
ஒரு வடையில 2 நண்டு வச்சு தருவீங்களா?
ஓ, பெருசா இருந்தா ஒன்று, சின்னதா இருந்தா ரெண்டு.
ஓ, தனித்தனியா போடுறீங்க.
ஓ,
சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிட்றதா தனித்தனியா சாப்பிடுவாங்களா?
தனித்தனியா சாப்பிடு.
எப்படி என்ன சாப்பிட்டீங்க?
இது வந்து உங்க விருப்பம், நீங்க எப்படி வேணாலும் சாப்பிடலாம்.
தனித்தனியா சாப்பிட்றதா?
மெண்டு ஆனா நல்லா மெண்டு தான் சாப்பிடணும் எல்லாம். ஆனா எந்த துண்டையும் இதில் வேஸ்ட் பண்ணாம அழகா எல்லா துண்டையும் சாப்பிடலாம். அந்த நீங்க ஒரு துண்டு சாப்பிட்டு பாருங்களேன்.
இல்ல, நீங்க சாப்பிடுங்க.
இல்ல நீங்க சாப்பிடுங்க, நாங்க எந்த நாளும் சாப்பிடுவோம்.
நீங்க சாப்பிடுங்க.
நீங்க ஒரு துண்டு சாப்பிடுங்க.
ஓ, கவனம் எனக்கு பிச்சை கொடுங்க.
இந்த டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேரை கூப்பிட்டு வருவீங்க இங்க வடை சாப்பிட.
பஸ் ஸ்டாண்டில் ப்ளூ கலர் யூனிஃபார்மோடு நின்று இருக்காங்கல்ல, இவங்க யாருன்னா டிக்கெட் செக்கரான். ஸ்குவாடு மாதிரி பஸ்ஸில் ஏறி பயணிகள் சரியாக டிக்கெட் எடுத்திருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணுவாங்களாம். சட்டிகளை இந்த மாதிரி துணியிலையோ பேப்பர்லேயோ கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது என்னன்னு விசாரித்தேன், தயிராம். இங்கெல்லாம் தயிரை தான் இப்படி விற்கிறாங்க. இந்தியாவில் வாகனங்களோட நம்பர் பிளேட்லாம் ஒயிட் கலரில் இருந்தால் அது தனிப்பட்ட ஒருத்தருக்கு சொந்தமானது, ப்ரைவேட் வண்டி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுவே வந்து எல்லோ கலர் நம்பர் பிளேட்டாக இருந்தால் அது வாடகை வண்டி, வாடகைக்கே விடுற வண்டி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பெரும்பாலான வண்டிகளில் number plate front side white கலர்லேயும் பேக் சைடு எல்லோ கலர்லேயும் இருக்குது. இந்த பைக் ஸ்டாண்டில் நீங்கள் பார்க்குற வண்டிகள் எல்லாமே பர்சனல் யூஸுக்காக இருக்கிற வண்டிகள் தான்.
கேசரி.
இது வந்து முல்லைத்தீவில் இருக்கிற ஒரு கடையில் எடுக்கப்பட்ட காட்சி.
இது தினக்குரல் பேப்பரா அது?
இங்கே வந்து வழக்கமாக என்னென்ன தமிழ் நியூஸ் பேப்பர்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாமா?
சிங்கள பேப்பரா?
உள்ள தினத்தந்தி. ஓகே.
போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி நிகழ் தல்துவ தெரிவித்தார். இன்று இரண்டாவது நாளாக வாக்குமூலம் வழங்குவதற்காக
இலங்கையில் நம்ம எந்த ஏடிஎம் போனாலும் சரி 3 மொழிகளும் இருக்குது. சிங்களம், தமிழ், இங்கிலீஷ். 3 மொழிகளில் எந்த மொழி வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கொழும்புல இப்படி ஒரு அழகான வீதி இருக்குது. அங்கே தூரமாக தெரியுது பாருங்க, அதுக்கு பேர் லோட்டஸ் டவர். தாமரைப்பூ மாதிரியே இருக்கிறதால இதுக்கு பேர் லோட்டஸ் டவர். இதை கட்டி முடிக்கிறதுக்கு 10 வருஷம் ஆயிருக்கு. இதோட உயரம் 351 மீட்டர். இந்தியா, இலங்கை உள்ளிட்ட தெற்காசிய நாடுகள்லே இது உயரமான கோபுரம். இது இப்போ இலங்கையோட அடையாளமாக மாறி இருக்கு. மேலே தாமரை பூ இருக்கு இல்லையா, அந்த மொட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கு. அதுக்கும் மேலே வாட்ச் டவர் இருக்கு. மேலே ஏறி பார்த்தோம்னா கொழும்போட ஒட்டுமொத்த அழகையும் பார்த்து ரசிக்க முடியும். உள்ளே வந்து லிஃப்ட்டு, எஸ்கலேட்டர் வசதி எல்லாம் இருக்கு. நைட்டில் இந்த தாமரைப்பூ பல வண்ணங்களில் ஜொலிக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டவரில் தொலைக்காட்சி, ஃபோன் போன்றவற்றிற்கான சிக்னலை ரிசீவ் பண்ணுற, சப்ளை பண்ணுற, அசைன் பண்ணுற கண்ட்ரோல் ரூமும் இயங்குது. அப்புறம் பல வகையான கடைகள் இருக்குது, ஹோட்டல்கள் இருக்குது. இந்த தாமரை கோபுரத்தில் மொத்தம் 13 ஃப்ளோர் இருக்குது, அதாவது தளம் இருக்குது. மேலே பூ இருக்குல்ல, அதுக்குள்ளே மட்டும் 7 தளம் இருக்குது. கொழும்புல ரொம்ப பிரம்மாண்டமான அழகான பிரமிப்பான கட்டடங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் கொழும்புல இருக்கிற முக்கிய கடற்கரை. கடற்கரையும் சரி, கடல் நீரும் சரி, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? இலங்கைக்கு டூரிஸ்ட் அதிகமாக வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
இதுதான் கொழும்பு பஸ் ஸ்டாண்டு. இங்கே இருக்கிற எந்த பஸ்ஸை வேணா பாருங்கள், எல்லா பஸ்லேயும் தமிழில் எழுதியிருக்கும். சிங்களம், தமிழ், இங்கிலீஷ்னு 3 மொழியிலையும் எழுதியிருக்கும். இங்கே பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பப்ளிக் டாய்லெட் இது. பப்ளிக் டாய்லெட்ஸ் 2 விதமாக இருக்குது. ஒன்று இப்படி இருக்குது, இன்னொன்று இப்படி இருக்குது. பேருந்துகளுக்கு உள்ளே எடுக்கப்பட்ட காட்சிகள் இவை. எப்படி ஹோட்டல்கள்லாம் மத வேறுபாடின்றி எல்லா மத சாமிகளோட படங்களும் இருக்கோ, பஸ்லையும் அந்த மாதிரி தான் பார்க்க முடியுது. தமிழர்களுக்கு சொந்தமான பேருந்துகளில் இந்து, புத்த மற்றும் கிறிஸ்தவ சாமி படங்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி பௌத்த சிங்கள, அதே மாதிரி சிங்களர்களுக்கு சொந்தமான பேருந்துகளில் புத்தர் படம் மட்டும் இல்லாமல் ஹிந்து தெய்வங்களோட படங்களை வச்சுருக்காங்க. பெரும்பாலும் எல்லா பஸ்கள்லையும் தமிழ் பாடல்களை கேட்க முடியுது. சில பேருந்துகளில் தான் சிங்கள பாடல்களை கேட்க முடியுது. இப்போ நல்ல ஒரு ஹிட்டான பாட்டை அப்படியே கானா பாட்டாக மாற்றுவாங்களா, அப்படியே வரிகளை மாற்றி, அந்த மாதிரி நிறைய சிங்கள பாடல்கள் தமிழ் பாடல்கள் மாதிரியே இருக்கு. தமிழ் பாடல்களோட நல்ல ஹிட்டான தமிழ் பாடல்களோட டியூனை அப்படியே எடுத்து சிங்கள பாடல்கள் பாடியிருக்காங்க. அடுத்ததாக உங்களுக்கு கொழும்பு ரயில் நிலையத்தை காட்டுறேன். நம்ம சென்னையில் இருக்கிற சென்ட்ரல் மற்றும் எக்மோர் ரயில் நிலையம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெருசு இது இல்லை, இது கொஞ்சம் சின்னசாக இருக்குது. இலங்கை ரயில் நிலையங்களில் கூட தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு.
තවත් ස්වල්ප වේලාවකින් හතරවෙනි වේදිකාවට පැමිණෙනවා. පස්වරු 5:45ට මහනුවර බලා දුම්රිය පළවෙනි වේදිකාවට පැමිණෙනවා. පෙරවරු 6:30ට.
ரயில் பயணம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக ரயிலுக்குள்ளேயும் வந்துட்டேன். போலீஸ் மாதிரியே இருக்கார் இல்லை, இவர் டிடிஆரா. இந்த ரயிலில் பாத்ரூம் வசதி இல்லை, ஃபோனுக்கு சார்ஜ் போடுற வசதி இல்லை. ட்ரெயின் ரொம்ப ஆடுது, ஆனாலும் ஜாலியாக இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து கண்டியை நோக்கி போயின்னு இருக்கு. ரெண்டு பக்கமும் பசுமையாக அழகாக இருக்கிறதால பார்த்துனே இருக்க தோணுது. வித்தியாசமாக கட்டியிருக்காங்க பாருங்க. இது ஒரு புத்தர் கோயில்.
කරුණාවෙන් සවන් දෙන්න. මේ සරසවි උයන දුම්රිය ස්ථානයයි. වේදිකාවේ නවත්වා ඇති කොළඹ කොටුව සිට මහනුවර දක්වාම ධාවනය වන නගර ප්‍රතීකගාමී දුම්රිය.
இதுதான் கண்டி ரயில் நிலையம். இலங்கை மலையக பகுதியில் இருக்கிற பெரிய முக்கியமான ரயில் நிலையம் இந்த கண்டி ரயில் நிலையம்.
நீங்க தமிழா? நான் தமிழ்நாட்டில இருந்து வரேன். நீங்க தமிழா?
இது இலங்கை வவுனியாவில் எடுக்கப்பட்ட காட்சி. வவுனியாவில் ஒரு முக்கிய இடத்துல திருவள்ளுவருக்கு சிலை வச்சிருக்காங்க. இந்த வவுனியாவில் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம் போன்ற தமிழர் பகுதிகள் எல்லாம் திருவள்ளுவர் சிலைகளை பார்க்க முடியுது. நெற்றியில விபூதி குங்குமத்தோட அம்சமா இருக்காரு திருவள்ளுவர். இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஔவையார் சிலை. ஔவையார் சிலையையும் அப்படிதான் வடிவமைச்சிருக்காங்க. இது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு தண்ணீர் கடை. தமிழ்நாட்டில் இப்போ வீட்டு வீட்டுக்கு தண்ணி கேன் போட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, யாழ்ப்பாணத்தில் இப்படி இருக்கு. கேன் எட்டுன்னு வந்து இப்படி கடையிலே தண்ணி பிடிச்சின்னு போயிடுறாங்க.
கொழும்புல இருக்கிற ஒரு முக்கியமான புத்தர் கோயிலில் விழா நடந்தது. அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புறதுக்காக அங்கே வந்திருந்த ஒரு சிங்கள தொலைக்காட்சியோட செய்தியாளர் இவங்க. சிங்கள மீடியாக்களோட ரிப்போர்ட்டர்ஸ் மற்றும் கேமராமேன்ஸ் இவங்க. புத்தர் கோயில் விழா ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக நடந்தது. அதில் கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊர் கோயில் திருவிழாவிலலாம் பந்தம் கொளுத்துவோம் இல்லையா, இங்கே வந்து அதை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறாங்க. நல்ல பழுத்த கொப்பரை தேங்காய்களை எல்லாம் கம்பி கூடையில் கொட்டி வச்சு பற்ற வச்சிடுறாங்க. அது மணி கணக்கில் நல்லா தக தகன்னு எரிஞ்சு நல்ல வெளிச்சத்தை கொடுக்குது. இது இலங்கையோட மட்டக்களப்பு பகுதியில் எடுத்த காட்சிகள். பனை மரம் மாதிரியான சில மரங்கள் கிளையோடு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டேன். மட்டக்களப்பு பகுதிகளை வித்தியாசமான முறையில் ரொம்ப அழகாக தொட்டி செடிகள் வச்சுருக்காங்க பாருங்களேன். இலங்கையில் வந்து கலர் மீன்கள் எப்படி விற்கிறாங்க பாருங்களேன். இந்த கடை வவுனியாவில் இருக்குது. Bus, bus stand, railway station, hotel அப்படின்னு எங்கே பார்த்தாலும் நம்ம ஊர் மாதிரி தமிழ் பாடல்கள் தான் பாடின்னு இருக்கு. இலங்கை சுற்றுப்பயணம் உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக சிறப்பாக இருந்தது. இலங்கை தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, சிங்கள மக்களும் ரொம்ப அன்பானவங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அன்பு, பாசம், கலை, கலாச்சாரம் அப்படின்னு எல்லா விதத்துலேயும் தமிழர்களும் சிங்களர்களும் பின்னி பிணைஞ்சவங்க தான் அப்படின்றது உண்மை. ரெண்டு இனமும் ஒத்துமையாக இருந்தால் தான் ரெண்டு இனத்துக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது அப்படின்றத சில பிரிவினைவாதிகள் புரிஞ்சுக்கணும். நான் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பகலில் பயணம் பண்ணேன். என்னோட சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு திரும்புகிறப்போ இரவில் பயணித்தேன். இரவு நேரத்தில் விமானத்திலேருந்து பார்க்கும்போது கொழும்பு நகரம் எப்படி தெரியுது பாருங்களேன். இரவு நேரத்தில் மேகங்கள் எப்படி தெரியுது பாருங்களேன். விமான ரெக்கைகளில் எரியிற மின் விளக்குகள் கூட ரசிக்க வைக்குது இல்லை.